மக்காச்சோளம் ஹிந்தி மொழியில சோளம் இல்லாட்டினா பூட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இது உலகத்துல பெரும்பாலான பகுதிகளில் ஒரு முக்கிய உணவு பயிரா விளைவிக்கப்படுதுங்க. அது மட்டும் இல்ல, உடலுக்கு குறிப்பிடத்தக்க ஆரோக்கிய நன்மைகளை வழங்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களும் கொண்டது. இதுல ரத்த சோகை, புற்றுநோயை தடுக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள், அதுக்கப்புறம் கண் பார்வையை ஊக்குவிக்கும், அதுக்கப்புறம் உடல் மேலாண்மைக்கு உதவுறதுக்கான ஊட்டச்சத்துக்கள்லாம் இதுல அதிகமா இருக்கு. உலக அளவுல பிரபலமாக இருக்கக்கூடிய மக்காச்சோளம் எல்லா தானியங்களை விட சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பொருளா இது பார்க்கப்படுது. மக்காச்சோளத்தோட தனித்துவமான சுவை, அதுக்கப்புறம் பரவலான நுகர்வு தவிர மக்காச்சோளம் பல ஆரோக்கிய நன்மைகளையும் நம்மளுக்கு கொடுக்குதுங்க. மக்காச்சோளத்துல வந்து மக்னீசியம், பாஸ்பரஸ், மாங்கனீஸ், துத்தநாகம், வைட்டமின் பி சத்துக்கள்லாம் அதிகமா இருக்கு. அதுலயும் குறிப்பா தயாமின், அதுக்கப்புறம் நியாசின் ஊட்டச்சத்துக்கள் அதிகமா இருக்கு. பீட்டா கரோட்டின், பெருலிக் அமிலம், அதுக்கப்புறம் அஸ்கார்பிக் அமிலம், போலிக் அமிலம், இந்த மாதிரி அமிலங்கள்லாம் இதுல நிறைஞ்சிருக்கு. மக்காச்சோளம் சாப்பிடுவதால உடலுக்கு ஏற்படக்கூடிய ஃபைவ் இம்பார்ட்டன்டான விஷயங்கள் என்ன அப்படிங்கறத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மக்காச்சோளத்துல மெக்னீசியம் இருக்குங்க. இது எலும்புகளை வலுப்படுத்த உதவுது. அதுக்கப்புறம் இதய துடிப்பு, அதுக்கப்புறம் ரத்த அழுத்தத்தை இயல்பா பராமரிக்க உதவுது. இது இதய நோய்கள், அதுக்கப்புறம் பல்வேறு நாட்பட்ட சுகாதார பிரச்சனைகளையும் தீர்க்க ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. மக்காச்சோளம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல ஃபெரோலிக் அமிலம் மற்றும் பிற ஆக்சிஜனேற்றங்கள் இருக்கிறதால இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தோட எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. ஆக்சிஜனேற்ற சேதத்துல இருந்து உடலை பாதுகாக்கவும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. மக்காச்சோளத்தை சூடாக்கி சமைக்கப்படும் சுவையான அதுக்கப்புறம் ஆரோக்கியமான சிற்றுண்டி அப்படிங்கறனால உடலால ஈஸியா ஜீர்ணிக்க கூடியதுங்க. அது மட்டும் இல்ல, இதுல மாவுச்சத்து இல்லாதது, அதுக்கப்புறம் கொழுப்பு இல்லாதது. மேலும் இது உடல்நிலை கார்போஹைட்ரேட்டுகளை வந்து டெக்ஸ்ட்ரைனரா வந்து மாத்தப்படுதுங்க. இது உடல்ல எளிதில் உறிஞ்சப்படுது. இது பெரிஸ்டால்சிஸை தூண்டுகிறது அப்படின்னும் மலச்சிக்கலை தடுக்க உதவுது அப்படின்னும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. மக்காச்சோளத்துல அதிக நார்ச்சத்து இருக்கு. இது சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்களோட வயிற்றை ஃபுல்லாவே வந்து நீங்க நிரப்பி வச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு ஃபுல்ஃபில் வந்து உணர வைக்குங்க இது. அது மட்டும் இல்ல, பசியை குறைக்குது. குறைஞ்ச அளவிலான உணவை மட்டும் நம்ம எடுத்துக்கிறதுக்கு இது தூண்டுது. இது மூலமா மக்காச்சோளம் எடை குறைப்புக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. வெண்ணெய் போன்ற அதிக கலோரி கொண்ட டாப்பிங்ஸோட நம்ம இதை சாப்பிட்றப்போ இது எடை அதிகரிக்க பயன்படுத்தக்கூடிய உணவுகளையும் ஒன்னா மாறுது. ரத்த சோகையை தடுக்குது. இரும்பு போன்ற தாதுக்கள் மற்றும் வைட்டமின்கள் ரத்த சோகை இல்லாட்டினா மற்ற ரத்த நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு வந்து இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. மக்காச்சோளத்துல தேவையான அளவு இரும்பு சத்து இருக்கு. இது உடல்ல புது ரத்த அணுக்கள் உருவாக உதவுது. அதனால ரத்த சோகையால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை சரி செய்யறதுலயும் மக்காச்சோளம் ஃபர்ஸ்ட் பிளேஸா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.